மதிய நேர வணக்கம் மக்களே, மீண்டும் இந்த வீடியோ சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நிலக்கல் பார்க்கிங்லேருந்து கிளம்பிட்டோம். சாமி தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு
ஒரு ரவுண்டை போட்டு நாங்கள் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு கேட்டேன். 7, 7:30க்குள்ளே எல்லாம் சாமி பார்த்தாச்சுன்றது தெளிவாக போட்டோம்.
7, 7:30க்குள்ளே பார்த்தாச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த டைம் ஃபாலோ பண்ண முடியாது. காலையில் வந்து அந்த டைம் ஃபாலோ பண்ண முடியாது.
ஆமாம், நீங்கள் எப்போ ஆரம்பிச்சிங்க எல்லாம் கேட்டு வாய்ஸ் போட்டேன்.
டவர் இருக்கும்போது அடிச்சு விட்டீங்க.
இப்போ தான் போட்டேன். அப்பா
ஸ்பேஸ் ரன்னிங் அவுட்னு வந்து
அவுட்டா?
ஸ்டோரேஜ் இல்லைண்ணா. அது
அது தேடுங்க, உங்களுதெல்லாம் போடணும்.
ஃபோட்டோ ஒன்று டெலிட் பண்ணலையா? பண்ணிட்டீங்களா? ஆல்ரெடி போட்டோ 10 ரூபா ஒரு ஆளுக்கு. நல்ல சர்வீஸ் தான் அது ஸ்கீமு. நிறைய பேர் ஆனால் தெரில அது ஒரு
ஆனால் சில நேரம் தான் போகுது.
சில நேரம் கிடையாது.
சரியா இருக்கு.
அதனால எனக்கு கோவம் வந்துச்சு. நான் கோவப்பட்டு ஒன்றரை 2 நாள் போய் சொல்றேன். அதை நீங்க திடீர்னு ஒரு முடிவு பண்ணிட்டு நீங்க எதிர்பார்த்து என்ன பண்ண அடுத்த வாட்டி நான் வீடு வரைக்கும் நீங்க வீட்டில் இருந்தேன். 10 ரூபாய் பேசுறது கட்டாயிடுச்சு. ராகுல் கடை வருகை போகிறது நான் தான் பரவாயில்ல 15 டைம்ல நீ 10 இல்லை 1000 வாட்டி அடிச்சாலும் நீ முட்டாள் நான் சொல்லுவேன். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோ, நீ உங்க ஊர்லயே தமிழ் படிக்க போறீங்களா ஒரே ஒரு கிராமத்துல வீடு சரியா சரிப்பா, சரி அது ஊர்ல வந்து வீடு சரியில்லை நல்லா
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வராங்க, அதை சொல்லுங்க.
சாமிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பார்க்குற வீடியோவில் வந்து பாதி பேர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க.
பார்க்கிங் நம்பர் வந்து 15, 16, 17, 20 வரைக்கும் இவங்களாம்.
இந்த நடந்து போகிறவங்கெல்லாம் பார்க்கிங் 20 வரைக்குங்களா?
ஆமாம், 15லேருந்து 20 வரைக்கும்.
15லேருந்து 20 வரைக்கும். ஆனால் பட்டு ஒரு நல்ல ஃபெசிலிட்டி என்னென்னா, நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கிங்க்கு எலக்ட்ரிக் பஸ் இருக்குது. 10 ரூபா தான். நடக்க முடியாதவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கிங் நம்பர் சொல்லி டிக்கெட் எடுத்தால் கரெக்டாக அந்த பார்க்கிங்காண்டே வந்து உங்களை இறக்கி விட்டுறாங்க.
எங்கே போனாலும்
ஆமாம், அந்த 24 பார்க்கிங்கில் நீங்கள் எங்கே பார்க்கிங் போனாலும் 10 ரூபா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கிங் போனால் 10 ரூபா.
தயவுசெய்து வண்டி அங்கே நிற்க ஃபோன் பண்ணா ஓட்டல
ஆமாப்பா, நீங்க எந்த சொல்லிட்டு என்ன போகுது
அவன் சொல்கிறாங்க. மொத்த பேர் இங்கே வந்த பிறகு வண்டி
ஏ கையா
அதான் டென்ஷன் தான் தயவு செஞ்சு திருப்பி ஒன்றும் எதுவும் பண்ணாத, வீட்டு வரைக்கும்
வண்டி வந்துச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு சொல்லிடு. வண்டி வண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சு, ரெடியாக இருக்கு சொல்லுங்க.
நான் அதுதான் நான் இங்கே பண்ண சொல்லி சப்போஸ் வந்து நாளைக்கு காலையில சொல்றேன், காலைல 10 மணிக்கு
பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சு. நான் அன்னபூர்ணி
அது அப்புறம் மற்ற காசு வாங்கி கொடுத்துருக்கேன்.
டிராஃபிக் தான் மெயினாக காரணம்.
டென்ஷன் பண்ண திருப்பி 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 டென்ஷன் நான் சொல்றேன். நீ பைத்தியம் தான். நீ நேரில் பேசினாலும் கவனிக்க கொலை பண்ணுங்க. ஒரு ஆணும் தேவையில்லை, ஒரு ஆணும் தேவையில்லைன்னு சொல்றேன்.
நிலக்கல் ஃபுல்லாகவே எங்கே பார்த்தா அந்த டிராஃபிக்காகவே இருக்கேன். நான் எந்த பக்கம் திரும்பினாலும்.
நான் நான் நினைச்சேன், இப்போ நான் மூட்டி வேலை முடியல, இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. எதுக்கு நம்ம மொத்தம் ஃபர்ஸ்ட் டென்ஷன்? அது நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. சும்மா உட்காந்து நாங்கள் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் முடிக்க போகிறேன். ஆனால் பேங்க் நான் வச்சுக்கிறேன், நான் பண்ணிட்டு போகிறேன். இது நேரில் பேச முடியாது. அதனால அவன் கிடையாது.
போட்டோ
இப்போ மழையில் பேசிட்டு இருக்கேன் லூஸ் மாதிரி. நீ டென்ஷன் பண்ணாத. சரி, சொல்கிற அவ்வளோ மாதிரி சரி. நான் சொல்ல முடியாது. தயவு செய்து நான் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு நகையை மூட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோ. இன்னைக்கே முடிஞ்ச வரைக்கும் இல்லை நாளைக்கு காலையில் வச்சு வேலை 10 மேலே 10 மேலே அவன் பணம் வரப்போகுது.
அது நிலக்கல் பஸ் ஸ்டாண்டு மக்களே, நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட் மக்களே, நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட்.
இதை நம்பிக்கை. அதை ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். எது முக்கியம் இப்போ அதுக்கு தான் சொல்கிறேன். நாளைக்கு சொல்ற போக முடியாது. இப்போ கூட உனக்கு எப்படி போகிறேன்?
பண்றாங்க.
ஏய், நீ எது முக்கியமாக அதை ஃபர்ஸ்ட் செய்யணும். நான் சொல்றது செய். நீ ஏன் சும்மா முடிவு பண்ண. இப்போ தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நான் வரிசையில் கியூ கவுண்டரு.
அப்போ அன்னைக்கு அப்படி வராம இன்னைக்கு மாத்துறீங்க?
Virtual queue use பண்ணுறேன்.
Spot booking
Spa booking counter Nilakkal
மூடி வச்சு
நீ மென்டலாக நீங்க.
காட்டு.
பேருந்து நிலையம் மக்களே, நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட்.
ஏய் டேய் பையன் டேய், நான் உள்ள அனுபவிச்சு போகிறான். நம்ம என்ன தூக்கி அடிக்கிறான் கீழே திரும்ப. என்ன தூக்கிய போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க. இது மேலே என்ன வேணாலும் போகலாம்.
எம்விடி தான் மொத்தம் மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட்.
இது virtual queue பாருங்க,
Q காட்டு, கியூ காட்டு.
எல்லாரும் வந்தாச்சு, அவங்க போய்
விர்ச்சுவல் கியூ புக்கிங்.
ஸ்பாட் புக்கிங் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாரு.
எல்லாரும்.
இந்த அங்கே அங்கே இது இதை காட்டு. ஸ்பாட் புக்கிங். ஐயோ செம ஜனப்பா சாமி, செம ஜனம்.
இல்லை, சபரிமலையே ஜனமாக தான் இருக்கு சாமி.
அங்கே ஸ்பாட் புக்கிங்கு பாரு ஜனத்தை. துணி கடைக்கெல்லாம் போக முடியாது.
நாளைக்கு தான்.